ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோன்னா, ஒரு அதிரடியான தமிழ் மாத ராசி பலன் பார்க்க போகிறோம். ஸோ தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டில் கார்த்திகை மாதமானது நிறைவடைய இருக்குது. கார்த்திகை மாதம் நிறைவடைந்ததுக்கு பின்னாடி மார்கழி மாதமானது பிறக்க இருக்குது. ஸோ பிறக்க இருக்கக்கூடிய மார்கழி மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் மீனம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு மார்கழி மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மார்கழி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ மார்கழி மாதம் தமிழ் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள், கிரகங்களுடைய அமைப்புகள் இதெல்லாம் வைத்து அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறது குறிப்பிடப்படும். நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். ஸோ நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதே போல் இந்த மார்கழி மாதமானது ஒரு தெய்வீகமான மாதம் அப்படிங்கிறதுனால ஆன்மீக ரீதியாக உங்கள் வீடு வளமாக மாற சில பரிகாரங்கள் செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அதை செய்தால் எப்படி உங்கள் தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ மீனம் ராசிக்காரங்களுக்கு ஸ்பெஷலாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை மீன ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெற முடியும். ஸோ மீனம் ராசிக்காரங்க உங்களுக்கு மார்கழி மாதம் என்ன நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த மார்கழி மாதம் மீன ராசிக்காரங்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய அதிர்ஷ்டமானது வந்திருக்கு. ஏழரை சனியாக இருந்தாலும் மார்கழியில் யோகம் உங்களுக்கு இருக்குது. ஸோ மார்கழியில் என்ன மாதிரியான யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். அந்த யோக பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மாதங்களில் சிறந்தது மார்கழி என்பது குறிப்பிடப்படுவது நம்ம அனைவருக்குமே தெரியும். இந்த மார்கழி மாதம் விரைவில் பிறக்க இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தின் இறுதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தின் தொடக்கமும் ஆகிய இரண்டு முக்கிய நிகழ்வுகளும் மார்கழி மாதத்தில் தான் நிகழும். ஸோ அதனாலேயே மார்கழி வந்து தெய்வங்களுடைய மாதம் என்று அழைக்கப்படும். அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது இந்த மார்கழி. இதில் கிரக நிலைகளில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு சில முக்கிய நிகழ்வுகள் வந்து நடைபெறுது.
அதனாலேயே இது ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படுது. இது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இன்ஃபேக்ட் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதில் மீன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த வருடம் மார்கழி மாதம் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு மாத காலத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்க போகிறார். கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்க போகிறார். புதன் சுக்கிரன் வந்து விருச்சக ராசியிலையும் இருக்க போகிறாங்க. சூரியன் செவ்வாய் தனுசு ராசியில் இருக்க போகிறாங்க. சனி ராகு கும்ப ராசியில் இருக்க போகிறாங்க. இந்த மாதிரி கிரகங்கள்லாம் வந்து பயணம் செய்ய போது மார்கழியில். கிரகங்கள் இப்படி பயணம் செய்கிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு கிரக மாற்றம் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு குரு பகவான் வகர நிலையில் புனர்பூசம் நான்காம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சியாகிறார். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சுக்கிர பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு புதன் பகவான் விருச்சகத்திலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க. அப்புறம் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு புதன் தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. அப்புறம் செவ்வாய் பகவான் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க. இந்த மாதிரி நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஸோ கிரக மாற்றங்கள், கிரகங்களுடைய அமைப்பு மட்டும் இந்த மார்கழியில் ஸ்பெஷல் கிடையாது. மார்கழியில் முக்கிய ஆன்மீக நிகழ்வுகளும் ஸ்பெஷல் தான். அதனால் அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அனுமன் ஜெயந்தி. இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அமாவாசை நிகழ்வு. அப்புறம் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. அப்புறம் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ர பௌர்ணமி. அப்புறம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு போகி பண்டிகை. இந்த மாதிரி முக்கிய நிகழ்வுகள் நிறையவே இருக்குது. அதற்கு அடுத்த நாள் சூரிய பகவான் மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக இதனாலேயே மார்கழி மாதம் முழுவதும் விசேஷம்தான். இந்த வருடம் இதெல்லாம் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. இதில் மீன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறதை இப்போ சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. மீன ராசி மற்றும் லக்னத்துக்கு ராசி அதிபதி நான்காவது இடத்துல இருக்கிறார். பத்தாவது இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறாங்க. இதுவே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. கேந்திரஸ்தானத்தால் கிரகம் இருந்தால் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் வெற்றி அடையக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். நான்காம் இடம் எனும் கேந்திரஸ்தானத்தில் ராசி அதிபதி அமர்ந்திருப்பதால் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் உங்களுடைய டார்ச்சர் செய்து கொண்டிருந்தவர்கள் மாறி செல்வார்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்து முன்னேறக்கூடிய யோகமானது ஏற்படும். வேலை மாற வேண்டும் முயற்சி செய்ய உங்களுக்கு இந்த மாதம் முயற்சி செய்தால் வேலை மாற்றமானது உண்டாகும். இதன் மூலமாகவே மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையை சரி செய்து முடிக்கவும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நெருக்கடிகள் அனைத்துமே தீரும். பிள்ளைகளுக்கு செலவு, பெற்றோர்களுக்கு செலவு போன்ற நிலைமைகள்லாம் செவ்வாய்க்கிழமை தோறும் முதலீடுகள் செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். அல்லது உண்டியில் கூட சேமிக்கலாம். பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணிக்குள் இதனை செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். பத்தாவது இடத்துல சூரியன் இருப்பதால் அரசு அரசாங்கம் சார்ந்த வேலைகள்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள், பட்டங்கள், இடமாற்றங்கள் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பல்வேறு வாய்ப்புகள் வரும். வீடு, வண்டி, வாகனம், இடம் வாங்குவதற்கான யோகம் இந்த மாதிரிலாம் உண்டாகும். தேவை உள்ளதோ என்பதை பார்த்து செலவுகள் செய்வது, கடன் வாங்குவதை செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். தேவைக்கு அதிகமான விஷயங்களை செய்வதை தவிர்ப்பது நல்லது. அப்புறம் தாயுடைய உடல்நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. பணவரவுகள் உண்டாகும். இந்த டைம் நீங்கள் என்ன முடிவு செய்திருந்தாலும் கட்டாயமாக பணவரவு உண்டாகும். பல்வேறு விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கண்டிப்பாக உண்டாகும். பிரிந்த தம்பதிகளுக்கு இரண்டாம் திருமணம் நடக்க யோகம் உண்டு. சந்தோஷமாக மனநிறைவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். சேமிப்புகள் அதிகம் செய்யக்கூடிய மாதமாக மார்கழி இருக்கும். பொருளாதாரத்தில் அற்புதமான ஏற்றம் பெறுவீங்க. ஸோ மொத்தத்தில் மார்கழி உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய மாதமாக இருக்குன்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஸோ இப்பேற்பட்ட இந்த மார்கழி மாத பலனை நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க தெரிஞ்சு பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ மார்கழியில் உங்கள் வீடு வளம் பெற நீங்கள் மார்கழி மாத வழிபாடு இதை ஆன்மீக ரீதியாக செய்யணும். அது என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஆன்மீக வழிபாடும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் பிரித்து வைத்திருக்கிறாங்க. அதில் சில மாதங்கள் வழிபாட்டிற்கென தனியாக ஒதுக்கியிருக்கிறாங்க. அதில் இந்த மார்கழியானது தனி சிறப்பு மிக்க மாதம். அதுலேயும் இந்த மார்கழி மாதமானது தேவர்களுக்கே வழிபாட்டுக்குரிய காலமாக பார்க்கப்படுது. இத்தகைய மாதத்தில் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் என்பது நம்ம முன்னோருடைய நம்பிக்கை. ஆகையால் தான் நம்ம முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்து பூஜை செய்து இறைவனை வழிபட்டு வந்திருக்கிறாங்க. கோவில்களில் பஜனைகள் செய்வது, இறைவனை ஆராதனை செய்வது என முழுக்க முழுக்க வழிபாட்டிலே நேரத்தை செலவழித்து குடும்பத்தை வளமாக வாழ வழிவகுத்து கொண்டிருக்கிறாங்க. அப்படியான இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு நம்மளுடைய குடும்பத்தை நல்ல முறையில் வாழ வைக்கும். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மார்கழி மாதம் முழுவதும் தவறாத பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதற்கு நீங்கள் காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு சாணம் கிடைத்தால் கரைத்து வாசலில் தெளிக்கணும். அது கிடைக்காத பட்சத்தில் கொஞ்சம் மஞ்சள் கலந்த தண்ணீரால் வாசலை தெளித்து சுத்தப்படுத்தி கொள்ளணும். அடுத்து பச்சரிசி மாவால் வாசலில் கோலம் போடணும். இது மிக மிக முக்கியம். இந்த பச்சரிசி மாவால் போடுவது போல் வேறு புண்ணியங்களை நம்ம வாழ்க்கையில் எதுவுமே கொண்டு வராது. ஹரி ஹரி என்பது பெருமாளையும் சிவனையும் குறிக்கும். இந்த இருவரும் ஒன்று சேர்ந்து நம்ம இல்லத்திற்கு வர கட்டாயமாக அரிசி மாவால் கோலம் போட வேண்டும். அது மட்டுமின்றி இந்த அரிசி உண்ணக்கூடிய எறும்புகள் நம்ம குடும்பம் என்றென்றைக்கும் தழைத்து வாழ இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும். அதனால தான் இந்த கோலம் போடணுங்கிறத சொல்கிறேன். இதை யார் ஒருவர் செய்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் தலையெழுத்து மாறும். ஸோ தலையெழுத்து மாற மீன ராசிக்காரங்க இந்த ஆன்மீக பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ மீன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். மார்கழி மாதம் என்ன பலன் கிடைக்கும், எப்படி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.